கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஏ ஞானிக்கு நக்கலாக பேசுறது அழகாயா? நக்கலாக பேசலாமா? முதல்ல நக்கலானா என்ன இது? அதுதான் நக்கலாக பேசுறது. நக்கலா நிக்கலா எதுன்னு தெரியல எனக்கு. எப்படி அது நக்கலானா? தமிழ் சொல்லா என்ன வேற மொழியில எதனா இருக்குதா? அது ஹிந்தியில எதனாவா நக்கல்ன்ற வார்த்தை? எனக்கு தெரியல அந்த வார்த்தை எல்லாம். ஆனால் நக்கலானா புரியுது எனக்கு. நக்கலானா கேலியாக பேசுறது, ஒருத்தரை வந்து அவமதிச்சு பேசுறது, அவமரியாதையாக பேசுறது, அப்படித்தானே? அவமரியாதையாக பேசுறது. பொருள் பெண்டீர் அப்படின்னு சொல்கிறாருல்ல வள்ளுவர், பொருள் பெண்டீர்ன்றத அது அவமரியாதை இல்லையா பெண்களுக்கு? பொருள் பெண்டீர் அப்படின்றாரு. விபச்சாரிக்கு வரவின் மகளிர்ன்றாரு. இது அவமானம் இல்லையா பொம்பளைக்கு? பொருள் பெண்டீர் சொல்லிடுறாரு, பொருள் ஆண்டீர் ஆண்டு ஆண்டு ஆண்கள்னு சொல்லிடுறாரு அவரு. வரவின் மகளிர் சொல்லிடுறாரு, வரவின் மகனார்னு சொல்லிடுறாரா? எப்படி எப்படி வள்ளுவர் தப்பா நக்கலாக பேசினாரா? ஒன்று இழிவு பத்துறதுனாக்கா, ஒன்று இழிவு பத்துனா ஒன்று உயர்வு சொல்கிறதுக்காக ஒன்று என்ன தான் பண்ணுவோம் நம்ம? இழிவாக தான் சொல்லுவோம். பொருள் பெண்ணினா எல்லா பொம்பளையுமா சொல்கிறாரு? காசுக்காக உடம்பு வைக்கிறவெல்லாம்ன்றாரு. காசுக்காக உடம்பு வைக்கிறவெல்லாம் கேவலமானவளா? அவர் தெரியுமா அவருக்கு? பார்த்தாரா அவரு? எல்லா ரெண்டையும் போய் பார்த்தாரா? எல்லா பொம்பளையும் அதுதான் போனால் தெரியுமா அவருக்கு? எப்படி சொன்னார்? பொருள் பெண்டிர் பொய்மை முழுக்கும் இருட்டறியில் ஏதியில் பிணம் தழிற்று அப்படின்றார். நியாயமா அது? ஒரு பணத்துக்கிட்ட போன மாதிரிடா பணத்தை கொடுத்து போகிறதுன்றாரு. உண்மையா அது? போய்க்கிறார் அவரு. இவர் போன பொம்பளை போன மாதிரி பார்த்து தான் நம்ம என்ன பண்ண முடியும்? இல்லை அவரை பட்டாயை கூட்டு போயிருக்கணும்ல நம்ம. என்னப்பா குரலே மாறிட்டு இருக்குமா? நமக்கு வள்ளுவரை பற்றினா எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் காலத்தில் அவருக்கு என்ன புரிஞ்சுதோ அவர் என்ன பண்ணிட்டு போயிறாரு. இப்போ இது நக்கல் இல்லையா? இது சொன்ன நக்கல் கிடையாதா? பொம்பளைங்களாம் நக்கலை பேசுறியா அவரு? ஒன்று இழிவு பற்றினா என்ன தான் பேசுவாங்க? ஏன்டா ஒரு மட்டமான ஒருத்தன் இருப்பான், கோமணம் கட்டுன்னு விட்டு போயிடுவோம், அவங்களாம் நாங்கள் மரியாதையாக பேசுவோமா? நாங்கள் கஷ்டப்பட்டு போராடி நெல் வச்சு ஏறு உழுது ஓய்ச்சி எடுத்து வந்து கூட்டுவோம். நாங்கள்லாம் மனுஷங்க, நீங்கள்லாம் மகான் மயிருங்களா? இல்லை நாங்கள் சேத்துல வந்து ஏறு உழுது, இல்லை கலப்பையை ஓட்டி, இல்லை டிராக்டர் எடுத்து போய் உள்ளே விட்டு, இல்லை தலைப்பா கட்டிக்கின்னு வேர்வை சேர்ந்தா, இல்லை உடம்பெல்லாம் உப்பு பூத்து இருக்கோம், இல்லை கஷ்டப்பட்டு நாங்கள் நெல்லை அறுவடை பண்ணி உனக்கு எடுத்து வந்து கொடுப்போம், நாங்கள் வந்து உனக்கு தானம் பண்ணுவோம், நீ வாங்கிக்கின்னு நீ மகன், நாங்கள் வந்து போடுற, நாங்கள் பிச்சைக்காரங்க மட்டமானவங்களா நாங்கள்?
பிச்சை எடுக்கிற நாய் பெரிய ஆள், நாங்கள் உனக்கு பிச்சை போகிற நாங்கள் மட்டமானவனுங்களா? இல்லை, வேலைக்கு ஆகாத நாய், உழைக்காத நாய் ஒன்று ஓரம் போய் எதுக்கோ அழுதுன்னு எதுக்கோ சிரிச்சுன்னு இருந்துட்டு போயிது, அது சிறப்பானது. நாங்கள் அதுக்கு சோறு போட்டோம், அதுக்கு தப்பா நாங்கள்? எவனோ ஒருத்தன் ட்ரெஸ் பண்ணினுக்கிறான், காவி கலரில் போட்டுக்கிறான்னு அவன் காலில் போய் ஊந்துனுங்கிறோம். நாங்கள்லாம் மட்டமானாலும் அவன் விசேஷமானவனே. அவன் காலெல்லாம் ஊந்துட்டு இப்போ எனக்காக பேசிக்கிறான் ஒருத்தன், அவன் காலில் வந்து ஊந்துங்கிறான், அவங்க இவங்கெல்லாம் மட்டமானவங்களா? குப்பை கூட குப்பைக்குதுன்னு பேசிக்கிறீங்க. வெறுப்பாயிட்டானுங்க. வெறுப்பாயிட்டு நக்கலாக பேசுகிற, நக்கலாக பேச முடியும் நான் மதியத்தை பேசுவாங்களே. வேலைக்காவது பீஸ் ஆகிட்டு பேர் என்ன? சிக்கன் பீஸை பார்த்து பயப்படுறேன்னா என்ன அர்த்தம் உனக்கு? என்ன மாடு பேசிச்சு, அறிவாக இருந்தது, என்ன என்ன பிரச்சனை உனக்கு? எப்போ பாரு இதுதான் பேசிக்கிற, என்ன நீ ஏன் இது எப்போ பாரு இதையே கேட்டுனுக்கிற நீ? நான் தான் இதான் பேசிக்கிறேன்னு தெரிஞ்சிச்சு இல்லை. ஒரு வீடியோ போதாது உனக்கு, சும்மா ஏன் பார்த்துங்கிற? ஏன் வந்து வந்து கமாண்ட் எழுதி பார்த்துன்னு கஷ்டப்படுனுங்கிற? இப்போ ஞானிக்கு நக்கல் பேசுறது நியாயமா இல்லையா? எல்லாம் என்ன கதை தான். ஒன்று இழிவு பற்றி தான் ஒன்று என்ன பண்ணுவாங்க? ஒரு கோடு போட்டு பக்கத்தில் ஒரு பெரிய கோடு போட்டால் என்ன அர்த்தம்? சின்ன கோடை இழிவு பற்றி தானே அர்த்தம். நீ நான் சின்ன கோடை இழிவு பற்ற மாட்டேன்ட்டு அதோட சின்ன கோடை போட்டு நிற்பாங்க. ஏன்டா அப்டேட் ஆயிடுச்சு மூளை. மூளை என்ன ஆயிடுச்சு? அப்டேட் ஆயிடுச்சு. எத்தனை ஆண்டு காலம் இந்த பூமியில் வாழ்ந்தோமோ அத்தனை ஆண்டு காலத்துக்கான அறிவு இந்த மூளைக்குள்ளே போகுது. சராசரி உங்கள் மூளைக்கு நீங்கள் பயன்படுத்தே இல்லைன்னா யார் தப்பு? இன்னும் ஜாதி, இன்னும் மதம், இன்னும் மொழி, இன்னும் இனம்னு நீங்கள் வச்சிருந்தா யார் பிரச்சனை? உன் மூளை என்ன ஆயிட்டுக்குது? கரப்டட் ஆயிடுச்சு. இப்போ ஃப்ரெஷ் மூளை ஒன்று வந்து எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி இங்கே அப்படி இது, அங்கே இருக்குது, இப்படி இருக்குதுன்னா இதை நெக்கல் பண்ணாமல் என்ன பண்ணுவாங்க? நக்கலாக பேசாமல் எப்படி பேசணும்? போய் படி, அவங்களாம் நக்கலாக பேசலையே என்ன? மதம் பேயா? மதம் எனும் பேய் பிடியாது இருக்க வேணும்னு அது நக்கல் கிடையாது. அது மதம் எனும் பேய் பிடிக்காம இருக்கணும். மதம் என்பது பேயின்னு சொன்னால் அது பேர் நக்கல் கிடையாதா? அப்போ மற்ற மதம் எல்லா மதவாதியும் நக்கலை தானே சொல்லிக்கிறாங்க. யாரோ ஒருத்தர் அவர் பேசுனதெல்லாம் நக்கலா இல்லையா? நாங்கள் பேசுனது தான் நக்கலாக தான் உனக்கு. ஏன்டா நாங்கள் பேசுவோம், கால் மேலே கால் போடுவோம்டா, கோட்டு போடுவோம்டா, என்ன பிரச்சனை உனக்கு? பிரச்சனை எங்கேயோ உனக்கு இடிக்குது, எங்கேயோ இடிக்குது. உனக்கு நக்கலாகுதா? இன்னும் மாமா மச்சான் கூப்பிட்டா நக்கலா உன்ன? இல்லை, இப்போ என் மச்சான் ஒருத்தன் வண்டியில் ஏறி உட்காந்தான், ஃபோட்டோ எடுத்தான், தெரிலன்றா அவங்க அக்கா காரியே பாரு, நீ வெள்ளையாகிற அவங்க கருப்பாகிறேன் தானே சொல்கிறேன்ற நான். இப்போ நக்கலா இது? மாமா மச்சான் எதுக்கு தாங்கிறாங்க? அப்புறம் மச்சின்ச்சி எப்படி பண்ணுவாங்க? கிண்டலெல்லாம் பேசக்கூடாதா? என்னடா காரியம் இருக்குது? அவங்க என்ன தான் போந்ததே, கொஞ்சம் அப்படி இப்படி மாதிரி தான் பண்ணுவாங்க. அப்படி கொரட்டை பொறப்பட்ட பேசுவாங்களே. ஐயா மெல்ல நட மெல்ல நட மீன், இதெல்லாம் நக்கல் இல்லையா? இது அவ்வளோ பெருசாகுது நடக்கும்போது அது இந்த கீழே வந்து ஊந்துட போகுது. ஆமாம், பூசணி கீழே வந்து ஊஞ்சிச்சானே என்ன பண்ணுறது? இன்னைக்கு அமாவாசை கூட இல்லையே, என்ன பண்ண முடியும்?
இனி என்ன பண்ணாது, நீ வேகமாக நடக்காது, இன்னைக்கு அமாவாசை இல்லை. கவிஞர்கள் ஏற்று கொடுக்குறேன் நான் பாட்டி. அதுக்கு ரெண்டு பூசணியாக வச்சுருந்த அந்த இடையில் பின்னழகில் இரண்டு குடத்தை கொண்ட புதிய தம்பூராவை இதெல்லாம் நக்கலா தெரியல உங்களுக்கு? வாழ்க்கையில நக்கலும் தேவைப்படுது. என்ன எப்படி அப்படி டீசெண்டாவாக பேசின்னு இருப்பாங்க? வாழ்க்கை பொரியல் வைட்டேனாக்கா வாழ்க்கை சக்கல்தியார் பொரியல் வச்சுக்கிறேன்னுவான். இது சாம்பாரா? சாம்பாருக்கு சக்கால்த்தியாரா? என்ன சக்கால்த்தியார்னா என்ன? காப்பி, டூப்ளிகேட்டு. காப்பி 1, காப்பி 2, காப்பி 3 எல்லாம் இருக்குது. ஆங்கர் சுவிட்ச் வாங்கினாக்கா ஆங்கர் சுவிட்ச் வாங்கினா ரொம்ப சார் இது ஒரிஜினல், இது டூப்ளிகேட்டுன்னு பார்த்தா ரெண்டு டூப்ளிகேட்டே நல்லா இருக்குது. என்ன செய்யலாம்? டூப்ளிகேட் தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா இதெல்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க கொஞ்சம். அப்படிதானே சீப்பாகவும் வர கிடைக்கும். நக்கலாக பேசலாமா பேசக்கூடாதா? நான் யார் ஞானின்னா முதல்ல உங்ககிட்ட நான் ஏதோ ஒரு போகிறம்போக்கு போகிற வழியில பேசிக்கிறேன், என்ன பிரச்சனை உனக்கு? நான் உன்னை ஞானி சொல்லுங்க ப்ளீஸ் இந்த மாதிரி. சிவயோகியை உன்னால் ஒத்துக்க முடியல, சவயோகின்னு எழுதிக்கிறேன், என்ன பிரச்சனை உனக்கு? விட்டு போயேன் இல்லை, விட்டு போக முடியல. என்னடா உண்மையும் பேசுகிறான். இப்போ இந்த 6000 கதையெல்லாம் வர சொல்கிறான், திடீர்னு இப்படியும் பேசுகிறான். ஒரே சத்சங்கத்தில் எவ்வளோ பேசுகிறான். ஐயோ ஐயோ, கூடவே ஏன் அந்த பொட்டையை கூப்பிட்டுக்கிறான்னா என்ன பண்ணுறது? மாட்டி சிக்கிங்கிறான்ல சிங்காரம் நமக்கு. யார் என்ன சொன்னா உதாரணத்துக்கு சொன்னா டக்குன்னு புரிஞ்சுடுவீங்களா? இல்லை இப்போ வள்ளுவர் என்ன சொல்லிடுறாரு? நக்கலை தானே பேசிக்கிறாரு. நம்ம கனி காயெல்லாம் என்ன நக்கல் இல்லாமல் என்ன பேச்சு இதெல்லாம்? சபை நடுவே நீட்டோலை வாசியாது நிற்பான் குறிப்பறிய மாட்டாதான் அவனே நன்மரன் நீர். நக்கல் இல்லையா? நக்கலா இல்லையா இது? ஒருத்தனை மானிட பதரேன்றான், இது நக்கலா நக்கல் இல்லையா? இல்லை தலையில் பிறப்பதுண்டோ தருதலையே, தோளில் பிறப்பதுண்டோ தோழும் பண்ண, இதெல்லாம் நக்கல் கிடையாதா? யார் பேச மாட்டாங்க நக்கலா இல்லை? என்ன பிரச்சனை உனக்குன்னு தெரியலையே. இந்த ஞானி கோணி எல்லாம் கிடையாது. நான் ஒரு சராசரி மனுஷன் உங்களிருந்து இங்கே உட்காந்துங்கிறேன், உங்களுக்காக இங்கே உட்காந்துங்கிறேன். யாருக்காக? உங்களுக்காக. நீங்கள் தெளிவாகவும் சந்தோஷமாக வாழ வைக்கிறது என் வேலை. என்கிட்ட வந்தால் எப்படி இருக்கலாம்? நீங்கள் சந்தோஷமாக கொண்டாட்டமாக ஹாப்பியாக வாழ்ந்துட்டு கடவுளுக்கு போகும்போது என்ன பண்ணிட்டு போகலாம்? டாட்டா பாபா இந்த தேதிக்கு போகலான்னுக்கிறேன். ஏன்னா நான் இப்போ என்ன பண்ணுறேங்க? காரி முடித்தானே இப்போ காரி முடிஞ்சிருக்கோம். டீல் எதனா இருந்தால் என்ன பண்ணுங்க? ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணி மரியாதை அனுப்பிச்சு வைங்க அப்படின்னு என்ன பண்ணிட்டு போகலாம். வாழ்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கலாம். போகும்போதும் சந்தோஷமாக போகலாம். ஏதோ ஒரு ஊருக்கு போகிற மாதிரி போகலாம். எங்கே போகிறேன்னு தெரிஞ்சு வச்சிருக்கீங்களா? இல்லை இப்போ நான் கூப்பிட்டு வச்சு நீங்கள் இங்கே தான் வந்து வந்தீங்க, திரும்ப இங்கே தான் அட்ரஸ் தெரியாமல் தானே சுற்றி இருந்தீங்க. ஏன் உனக்கு அட்ரஸ் சொன்னான்னு கேட்குறேன். நான் உனக்கு அட்ரஸ் சொல்லிக்கிறேன்னா இல்லையா? டேய் நீ இங்கே தான் வந்த, திரும்ப இங்கே தான் 3 வாசல் கந்து வந்துக்கிறேன் நீ சொல்லிக்கிறேன்னா இல்லையா? 3 வாசல் கந்து இப்போ கலியுகத்தில் இருக்கிற இவனுக்கு கலியுகம்னா அத்தை கொடை கொடை ஆகுது ஆகுதுன்னு நான் இல்லை. இத்தனை இத்தனை ஆயிரம் வருஷம் சேர்ந்தாக்கா அது பிரம்மாவுக்கு இத்தனை வருஷம் போனால் ஒரு நாள் என்னடா டேய் நாமம் போட்டு பேசினா அதனால உண்மையாயிடுமா? என்ன கதை சார்? நான் பட்டை போட்டு பேசுகிறாளே, நான் நாமம் போடாத வேணா நொல்ல.
புரியுதா? நக்கலாக பேசணுமா பேசக்கூடாதா? ஆ ராமா சாப்பிட்டான்றது நக்கல் இல்லையா? பேஸாக இருக்கே எல்லாரும் கேட்குறான். எந்த பேஸு? வாய்ஸில் அந்த பேஸா? எந்த பேசுறடா பேசுற? பேஸா பேசுறியான்னு கேட்டீங்க. இல்லை ஆத்துலன்றானே, இது விட ஒரு நக்கல் இருக்குதா? பார்த்த உடனே அபிஷ்டு எல்லாம் நல்லா இருக்குது இல்லை? அப்படிலாம் பேசணும், அப்போ தானே நல்லா இருக்கான். வாடா அம்பி அபிஷ்டு அபிஷ்டுன்னா நமக்கு அப்படியே பாராட்டி கிக் ஆகுது இல்லை? என்ன சொல்கிறீங்க? நக்கலாக பேசணுமா பேசக்கூடாதா? வேறு யார் ஒன்றா கேளுங்க, பேசலாம் தான் சொல்லுவாங்க. அவருக்கு தெரியல அந்த லூசுக்கு. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.